பிரியப்பட்ட தமிழக அரசு நல்லாசிரியர் விருது வழங்கி எங்களை கௌரவப்படுத்தியது என்பதனை மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பள்ளியை பொறுத்த வரையில் ஏழைகளுக்கு கிடைத்த ஒரு ஆப்பிளாக இருந்து வருகிறது என்றால் அது மிகையாகாது. எவ்வாறென்றால் பணம் பணம் கட்டாமல் அரசு வழங்கக்கூடிய இலவச திட்டங்களிலேயே மெட்ரிகுலேஷனை மிஞ்சக்கூடிய அளவில் எங்களுடைய பள்ளி மாணவர்கள் பயிலும் வகையில் எங்களுடைய ஆசிரியர் ஆகட்டும், தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளியில் பணியாற்றி வருகின்ற அனைத்து, இன்னும் சொல்லப்போனால் துப்புரவு பணியாளர்கள் முதற்கொண்டு குழந்தைகளின் வளர்ச்சியில் மிகுந்த ஒரு ஈடுபாடோடு நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். இந்த பள்ளி வந்து காரைக்குடி மாநகராட்சியின் மையப்பகுதியில் இயங்கி வருகிறது. ஆனால் சுற்று வட்டார கிராமப்புறங்களில் இருந்தெல்லாம் குழந்தைங்க வந்து இங்கே வந்து படிக்கிறாங்க. ஆங்கில வழி கல்வி இணையாக வந்து இங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலே நாங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ், அது போக பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து ஐந்து லேப்டாப் தொழில்நுட்ப வசதியோடு எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. அந்த வகையில் வந்து நாங்கள் ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியோட குழந்தைகளை வந்து நாங்கள் கொண்டு போகிறோம். இங்கு கணினி மற்றும் அனைவருமே வந்து பிஹெச்டி முடித்தவங்க, மேலும் வந்து யூஜி பிஜி எல்லாம் முடித்தவங்க தான் டீச்சர்ஸாக இருக்காங்க. அதிகப்படியான குவாலிஃபிகேஷனோடய நம்ம அரசு பள்ளியில் வந்து நாங்கள் வந்து இருக்கோம். இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, நம்ம மக்கள் தான் வந்து இதை ஒரு கௌரவமாக நினைக்காம அரசு பள்ளிகளை கொண்டாந்து மாணவர்களை சேர்க்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் பள்ளியை பொறுத்தளவில் குழந்தைங்களுக்கு பஞ்சமில்லை. எங்களுக்கு வந்து வகுப்பறைகள் தான் நாங்கள் கூடுதலாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். கூடுதலாக இன்னும் ஒரு பத்து வகுப்பறை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வகுப்பறை பற்றாக்குறையினால மாணவர்களோட எண்ணிக்கையை வந்து சேர்க்கையை குறைச்சி சேர்த்துருக்கோம். அப்படின்னா அது இந்த பள்ளி மட்டும்தான். ஏன்னா எல்லா பள்ளியிலுமே வந்து மாணவர்கள் இல்லாமல் வகுப்பறைகள் இருக்கும். ஆனால் இந்த பள்ளியை பொறுத்தளவில் குழந்தைங்க நிறைய இருக்குது, மினிமம் கிளாஸஸ் இருக்கனால நாங்கள் வந்து குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் வகுப்புக்கேற்ற மாணவர்களை தான் வந்து நாங்கள் சேர்க்கக்கூடிய நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டின் முதல் நாளான இன்று எங்கள் பள்ளியின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பெற்றோர்களுக்கு, எங்கள் மீது அதிகப்படியான நம்பிக்கை வைத்துள்ள பெற்றோர்களுக்கு நாங்கள் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு தமிழக அரசிற்கும் எங்களுடைய கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
உங்கள் பேர்?